அர்த்தம்?
ம்.
நீங்க சட்டமன்றத்துல பேசுற எதை வச்சுன்னு பேசுறவரு? எங்க ஆட்சி 2021 இவங்க ஆட்சி எப்படிங்க வரும்? அப்ப 2024 தான் தேர்தல் கொடுக்கும் வாக்குறுதியா?
சார், அததான் ரகசியம்னு அவங்க கிளாரிஃபை பண்ணிட்டாங்கல்ல.
அது ஒரு 2024 வருதா ரகசியமா?
எங்க கூட்டணி ஆட்சி வந்ததுன்னா நாங்க வந்து நீட்டுக்கு விலக்கு கொடுப்போம் தானே சொல்லியிருந்தாங்க.
ஏன் இது சீட்டு கம்பெனி சொல்ற மாதிரி இது உங்களுக்கு 30% வட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு போட்டு கீழே ஒரு ஸ்டார் போட்டு சின்னதா போட்டிருப்பான், நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு.
Conditions apply.
அந்த மாதிரி சொல்றீங்க.
ம்.
இது எப்படி? இது யதார்த்தமா பாமரன் ஒரு மாணவர்கள்கிட்ட விளையாடலாமா?
ம்.
இந்த மாதிரி வார்த்தை ஜாலங்களை வச்சு நீங்க சொல்ற மாதிரி அப்பாவி மாணவர்கள் இன்னைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு 2021க்கு அப்புறம் 22 பேர் பலியாயிருக்கிறாங்கல்ல, இறந்து போயிருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்ன பதில்? நீங்க சொன்ன பதிலா அந்த ரகசியம் இதுதானா?
சரி, இப்பதான் நீங்க சிஎம் கேக்குறாரு இல்ல?
எப்பவுமே நான் என்ன சொல்றேன், ரெஸ்பான்சிபிளா பேசணும்.
ஓகே.
ஒரு தேர்தலை நிக்கிறோம்னா நீங்க கொடுக்கிற வாக்குறுதிகள் அது ஜெனுவனா இருக்கணும், அது நிறைவேற்றத்தக்கதா இருக்கணும், அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
நீங்க சொல்லிட்டு என் பாக்கெட்ல இருக்குது வெளியே நாங்க விட்டா இப்ப இவங்க காப்பி அடிச்சிருவாங்க.
சரி. ம்.
அதுதானே சொன்னார் உதயநிதி. எப்படி என்ன ரகசியம் கேக்குறாங்க? வேற ஒண்ணும் இல்ல, ரோஷம் மான சூடு சொரணை இருந்தால் அடுத்த நிமிஷம் அதை ரத்து பண்ணிடலாம். அது எடப்பாடிக்கு இல்லைன்னாரு. மோடிக்கு இல்லைன்னு சொன்னாரா, இல்ல ராகுல் காந்திக்கு இல்லைன்னு சொன்னாரா? எடப்பாடி எதனா சொன்னாரு. அப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க, அந்த பெற்றோர் என்ன நினைப்பாங்க, இந்த தேர்தல் அப்போ நம்ம ஓட்டு போட்டோம்னா திமுகவுக்கு வந்துடும்
சார், மசோதா குடியரசுத் தலைவர்கிட்ட பெண்டிங் இருக்கு சார். அவங்க ஒப்புதல் கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிடும். அவங்க ஒப்புதல் தர மாட்டாங்க சார் மத்தியில இருக்கவங்க.
சார். அது எல்லாருக்கும் எல்லாரும் இது எல்லாருமே தான் சொல்லிடலாமே, இது எல்லாரும் தான் சொல்லிடலாமே.
ம்.
இது அப்ப திமுக ஆட்சி எதுக்கு, அதிமுக ஆட்சியும் சொல்லிடலாமே.